ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எஸ்பிஓவில் நோட்டீஸ் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சார் லேட்டஸ்ட் ஆடியோ கொடுத்துருக்காரு பாருங்கள். நீங்கள் டீம் செலெக்ஷன் இப்போ பண்ணிக்கலாம். Promotion team, Sales team பண்ணிக்கலாம். அடுத்தது இன்ஃப்ளூயன்சர் கண்டென்ட்லேருந்து மைக்ரோ டாஸ்க்கு வரலாம். இந்த சேஞ்சஸ் எல்லாம் இன்றைக்கி நைட்டு 12 o'clock கூட முடிச்சுக்கிங்க. இது எதுவுமே பண்ணல, ஆல்ரெடி என் ஐடி ஆக்டிவிட்டியில் இருக்குது, நான் எதுவுமே பண்ணல, டாஸ்க் எதுவும் பண்ணல அப்படின்னா உங்கள் ஐடி பிளாக்கில் போய்டும். பிளாக்கில் போயிடுச்சுன்னா ஒரு 6 மாதம் 1 இயரு அமௌண்ட்டு Refund வர்றதுக்கு டைம் எடுக்கும். இல்லைன்னா Refund செலெக்ஷன் பண்ணிக்கங்க. Promotion team, sales team, refund team ஏதாவது ஒன்று செலெக்ஷன் பண்ணி விட்ருங்க. எதுவுமே பண்ணல அப்படின்னா பிளாக்கில் போயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. டாஸ்க் ஏதாவது பண்ணி வச்சுருந்தீங்க, ஆக்டிவில் இருக்கீங்கன்னா நீங்களே எஸ்பிஐோடைய கண்டினியூஸ் ஒர்க் பண்ணுவீங்க. ஆல்ரெடி எஸ்பிஐோடைய கண்டினியூவாக ஒர்க் பண்ணோம்னா அபிஷியல் நோட்டீஸ் போர்டில் போயிட்டு நீங்கள் கம்பல்சரியாக ஆடியோ கேட்டுக்கிட்டு இருக்கணும். இது எப்படி போகணும் அப்படின்னா நம்ம வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் அபிஷியல் டெலிகிராம் குரூப்புடைய லிங்க்கை கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அபிஷியல் அப்டேட்டு அங்கே தான் வரும், டெலிகிராம் குரூப்பில் தான் வரும். எஸ்பிஐவுடைய டெலிகிராம் குரூப் தான் அபிஷியல் வெப்சைட்டில் தான் வரும். கம்பல்சரியாக பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து நம்ம எஜுகேஷன் கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் 13ஓட முடியுது. அதுக்குள்ளே இந்த 70% ஆஃபர் ஜாயின் பண்ணுறோம் விருப்பப்பட்டவங்க ஜாயின் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோ நோட்டிஃபை வரும். Okay, thank you.